ஆனா ஈடு கொடுக்க முடியல. நாட்டுக்கோழியே அவ்வளவு உற்பத்தி செய்ய முடியல. அதுக்கு பதிலாக பண்ண கோழியை, டூப்பு கோழியை கொண்டு வந்துட்டான். அப்போ 1 கிலோ தக்காளி, 1 கிலோ கத்திரிக்காய், 10 காய் 1 கிலோல இருக்கணும்னா எதுக்கு 10 காய்? ஒரே காய் மரபணுவை மாத்திரு. தக்காளி 2 நாள் தான் இருக்கும், அழுகி போயிடும். அழுகி போயிற எதுவும் கெடுற எதுவுமே தூய்மையா இருக்கு, நல்லதா இருக்குன்னு அர்த்தம். இதை என்ன பண்ணா இப்ப அது கெட்டு போயிருதா, 2 நாள்ல வெடிச்சிருதா, அதுவே வெடிச்சிருது. இப்ப என்ன பண்ணா தவளையின் கொழுப்பை தூக்கி விதையில செலுத்திட்டான், மரபணுவை மாத்தி. இப்ப நீ வேணா தக்காளி வாங்கி கீழே போட்டு குதிக்கும், உடையாது. ஆப்பிள்லாம் 2 நாள் அழுகி போகும். இன்னைக்கு 6 மாசம் ஆனாலும் இருக்கேன், மெழுகு வாசலினை தடவி வச்சிடறான். அன்னைக்கு பிரதமரா இருந்த மன்மோகன் சிங் கிட்ட இந்த குற்றச்சாட்டு போகுது, எல்லாரும் இந்த ஆப்பிள்ல வாசலினை தடவி வைக்கிறாங்க, மெழுகுன்னு, கொஞ்சமா தடவுங்கன்னாரு. இதுலயே ஊர்னாலும் நான் சொல்றேன். அப்ப எல்லாமே மரபணு மாற்றப்படுது. மரபணு மாற்றப்படுவதனால என்னென்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். மரபணு மாற்றப்படுகிற உணவை நாம் சாப்பிட்டுக் கொண்டே வரும்போது நம்முடைய மரபணு மாறிவிடுகிறது. அப்ப இந்த காளை மாட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்ததுன்னா எதுக்கு? இந்த காளை நாட்டு மாடுகள் போடுகிற சாணம் தான் உரமாகும். நீ வேணா சோதிச்சு பாரு. இந்த காராம் சீமை பசு இருந்திருக்குல்ல, உனக்கு கொடுக்குறான்ல, அந்த மாடுக்கு பாரு, திமிழ் இருக்காது, கொம்பு இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அதனுடைய கண்ணுக்குட்டி அவுத்து விடு, ஓடாது, அங்கே நிற்கும். நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விடு, நின்னா என்ன கேளு, துள்ளி குதிக்கும். அது 1 லிட்டர் கறக்கும், பாலா கறக்கும். இது 3 லிட்டர் கறக்கும், பால் போல ஒண்ணு. இந்த மேங்கோ பிளேவர் மாதிரி மில்க் பிளேவர். நம்முடைய மாடு கறக்கிறது A2 milk. தாயின் பாலும் மாட்டின் நாட்டு மாட்டு பாலும் எரும பாலும் ஒன்று. ஆனால் இந்த A1, இந்த சீம பசு கறக்கிறது A1. ஒண்ணு நடந்தது நீ பெருன்னு நினைச்சுக்கிற, ஒண்ணுன்னு ரெண்டு பின்னாடி நினைக்கிற. உண்மையிலேயே A2 milk தான் சிறந்தது. இன்னைக்கு உனக்கு A1 தள்ளிட்டு அமெரிக்கா, பிரிட்டன் எல்லாம் A2 milk இங்க கிடைக்கும் எழுதி வச்சிருக்கான். வேணா கடையில தட்டிப்பாரு. ஏன் நீ யாருன்னு தெரிஞ்சுக்க. நீ பழைய சோறு சாப்பிட்ட, பழைய சோறு வெங்காயம் துவையல் சாப்பிட்ட, சிறப்பான உணவு நீ அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த. இப்போ அமெரிக்கா, கனடா பல நட்சத்திர விடுதிகளில் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு மண் கலையத்துல மண் சட்டியில இந்த பழைய சோத்தை வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய துவையில வச்சிருக்கானா இல்ல, வேணா தட்டிப்பாரு. என் நல்லா கவனிச்சுக்க நீ. ஏன் நீ கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்த, நீயும் கருப்பேன் அதுவும் கருப்பா இருக்குன்னா என்ன கருப்பா இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா உனக்கு குற்ற உணர்ச்சி வந்துருச்சு. அப்ப எதை சாப்பிடலாம்? கொண்டாந்து நெல்லை வெள்ளையா, நம்மளுடைய நெல்லு அப்படியே இருந்துச்சுன்னா பழுப்பு நிறத்துல மஞ்சள் செந்நிறமா இருக்கும். அது கை குத்தல் அரிசிலாம் நம்ம சொன்னோம். வெள்ளையா கொண்டாந்து தீட்டி தந்தா உனக்கு நிற கவர்ச்சி. கருப்பா இருக்கிறதுனால வெள்ளையா இருக்கிறது.